பச்சை மந்திரிக்கும் நஞ்சை கொசக்குடியில் அக்கினி சூளையிலே அவதரித்த முயவளே ஜக்கம்மா துட்டுச்சி முத்தாளம்மா வச்சையம்மா வழக்காரி ஓடக்காரி சுடுகாட்டுக்காளி சாம கோடாங்கி சடுகுட்டழைப்புக்கு ஓடி வந்து உட்காணிக்கணும் தாயே. வணக்கமுங்க. நம்மளுடைய JAKKAMMA KAALI மாந்திரிக நிலையத்தில் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு திருமணமாயிட்டு பல வருடங்களாகுது, இன்னும் புத்திர பாக்கியம் இல்லை அப்படின்னு வருத்தப்படக்கூடிய அனைவருக்கும் இலவசமாக புத்திர பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய கருவிடி சூரணம் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்டு வரோம். புத்திர பாக்கியம் என்பது நிறைய பேருக்கு தடைபட்டு போவதற்கு நிறைய காரணம் உண்டு. அதில் முக்கியமான காரணம் வந்து நான்கு காரணங்கள் உண்டு. ஒன்று, கணவன் மனைவியினுடைய உடல் அமைப்பு, உடலால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா ஆண்களை பொறுத்தளவு வந்து பார்த்திங்கன்னா தீய பழக்க வழக்கங்களால், அதாவது மது சாப்பிடுவதால், புகைப்பிடிப்பதால் மற்றும் தவறான பழக்க வழக்கத்தால் வந்து பார்த்திங்கன்னா இந்திரிய குறைபாடு உண்டாகும். அடுத்ததாக பெண்களை பொறுத்தவரை பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண்களை பொறுத்தளவு உடல் அளவில் நிறைய பிரச்சனைகள் உண்டு. ஹாஸ்பிட்டல் போனால் முதல்ல சொல்கிறது உடல் பருமனாக இருக்குது, நீர்க்கட்டி இருக்குது, அடுத்ததாக வந்து தைராய்டு பிரச்சனை இருக்குது, கருமுட்டை வளரலை, கர்ப்பப்பையினுடைய திக்னஸ் அளவு கம்மியாக இருக்குது, வளர்ச்சி சரியான வளர்ச்சி இல்லை, அதுபோல் வந்து பார்த்திங்கன்னா கர்ப்பப்பை வந்து அடைபட்டிருக்கு, இப்படி நிறைய பிரச்சனைகள் பெண்களை பொறுத்தளவு நிறைய பிரச்சனைகள் உண்டு. பொதுவாக ஒரு பெண்ணானவர் இருபத்தி எட்டு நாளிலிருந்து முப்பத்தி ஒரு நாளுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா மாதவிடாய் ஆகணும். அது வந்து தான் முறையான தீட்டுன்னு சொல்லுவோம். இந்த நாட்களில் தீட்டாகக்கூடிய பட்சத்தில் வந்து கருமுட்டையானது சீராக இருக்குது, மற்ற அமைப்பு எல்லாமே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சிலருக்கு உடல் உபாதைகள் காரணமாக இது மாறி மாறி வரும். இப்படி இருக்கக்கூடிய காரணத்தாலும் குழந்தை பாக்கியம் சிலருக்கு தள்ளிட்டு போகும். அடுத்ததாக ஒரு காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது காரணம், கணவன் மனைவிக்குள்ளே வந்து ஒரு முறையான தாம்பத்தியம் இருக்காது. அப்படி முறையான தாம்பத்தியம் இல்லாத ஒரு பட்சத்திலையும் குழந்தை பாக்கியம் தள்ளிட்டு போகும். அடுத்து மூணாவது காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஜாதக ரீதியாக கணவனுக்கோ மனைவிக்கோ ரெண்டு பேருடைய ஜாதக ரீதியாக ஏற்படக்கூடிய தோஷங்களால் கண்டிப்பாக இந்த புத்திர பாக்கியம் தள்ளிட்டு போகும். அடுத்ததாக நான்காவது காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முன்னோர்கள் செய்திருக்கக்கூடிய பாவகர்மங்கள், முன்னோர்களுடைய சாபகர்மங்கள் பாவகர்மங்கள்லாம் நம்மளை தாக்கும் போதும் புத்திர பாக்கியம் வந்து தடைபட்டு போகும். இப்படி புத்திர பாக்கியம் தடைபட்டு போவதற்கு எந்த காரணமாக இருந்தாலும் அந்த காரணங்களை கண்டறிந்து அதற்கான பரிகாரங்களை செய்து எளிய முறையில் தொண்ணூறு நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த கருவிடி சூரணம் சாப்பிட்றது போல் இருக்கும். எளிய முறையில் என்னுடைய ஜக்கம்மா காளியினுடைய அருள்வாசியோடும் உங்களுடைய குலதெய்வத்தினுடைய அருளாசியோடும் திருமணம் திருமணமாகி பல்வேறு ஆண்டுகளாகுது, இன்னும் எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு வருத்தப்படக்கூடிய யாராக இருந்தாலும் நிச்சயமாக நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. ஒரு ரூபாய் கூட பணம் வேண்டாம். நம்மை பொறுத்தவரை யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் அப்படிங்கிற நல்ல நோக்கத்தோட இந்த கருவிடி சூரணம் வந்து நம்ம அன்பர்களுக்கு கொடுக்க இருக்கோம். யாரெல்லாம் புத்திர பாக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லி வேண்டாத தெய்வம் இல்லை, போகாத ஹாஸ்பிட்டல் இல்லைன்னு சொல்லி வருத்தப்படுறீங்களோ யாரும் கவலைப்பட வேண்டாம். என்னுடைய தாய் ஜக்கம்மா காளியினுடைய அருளாசியோடும் உங்களுடைய குலதெய்வத்தினுடைய ஆசீர்வோடும் நிச்சயமாக உங்கள் அனைவருக்கும் புத்திர பாக்கியம் கிடைக்கும். புத்திர பாக்கியம் இல்லை அப்படின்னு வருத்தப்படக்கூடிய வருத்தப்பட்டு இருக்கக்கூடிய யாரும் இனி வருத்தப்பட வேண்டாம். உங்களுக்கு என்னால் முடிந்த நிச்சயமாக என்னால் முடிந்த உதவிகளை உங்களுக்கு நான் செய்ய இருக்கேன். என்னுடைய ஜக்கம்மா காளியினுடைய ஆசீர்வாதத்தோடு நிச்சயமாக இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் புத்திர பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும்னு வேண்டிக்கிறேன். புத்திர பாக்கியம் இல்லைன்னு சங்கடப்படக்கூடிய வருத்தப்படக்கூடியவர்கள் நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். ஒரு ரூபாய் கூட பணம் வேண்டாம். நம்மை பொறுத்தவரை எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற நல்ல நோக்கத்தோட மட்டும்தான் இதை நம்ம செய்து கொண்டிருக்கோம். இந்த மூலிகை பொறுத்தளவு பச்சில மூலிகை தான் கொடுக்குறோம். இதில் சைடு எஃபெக்ட் எது வருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக வராது. நாம் அன்றாட சாப்பிடக்கூடிய பொருள்களை தான் நம்ம கொடுக்குறோம். அதனால் வந்து எந்த ஒரு பக்க விளைவுகளும் வராது. பரிகாரத்தை பொறுத்தவரை அது எந்தாவது ஒரு தோஷங்கள் வேறு மாட்டம் எது இருந்ததுன்னா கோவில் குளத்துக்கு தான் போக சொல்லுமே தவிர நாம் எதுவும் செய்து கொடுக்க மாட்டோம். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ரூபாய் கூட செலவில்லாத அளவுக்கு தான் நம்ம வந்து பரிகார முறையும் நம்ம கொடுக்கக்கூடிய மூலிகை முறையும் வந்து இருக்கும். அதனால் இனி யார் புத்திர பாக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லி யாரும் வருத்தப்பட வேண்டாம். நிச்சயமாக என்னுடைய ஜக்கம்மா காளியினுடைய ஆசீர்வாதத்தோடு அனைவருக்கும் புத்திர பாக்கியம் கிடைக்கும்.